சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுதுங்க. பொதுவாகவே எல்லா கிரகமும் பிரதக்கணமாக செல்லும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு பிரதக்கணமாக போகும். ஆனால் ராகு கேது மட்டும் பார்த்திங்கன்னா எப்போதுமே அபசவ்யம், அதாவது அப்பிரதக்கணமாக செல்லும். மீனராசி, கும்பராசி, மகர ராசி, தனுசு ராசி, விருச்சிக ராசி, துலா ராசி, கன்னி ராசி, சிம்ம ராசி, கடகராசி, மிதுன ராசி, ரிஷபராசி, மேஷம் அப்படின்னு பின்னோக்கியே சொல்லி கொண்டு இருக்கும். ராகு பகவானை பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வராரு. அதே போல் கேது பகவானை பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஏறுறார். இப்போது இந்த மாதிரியான இந்த மாற்றங்கள் ஏற்படுதுங்க. இந்த மாற்றத்தினால உங்களுக்கு எப்படியான பலன்கள் வருதுங்கிறத கவனிப்போம். பொதுவாகவே இந்த ராகு கேதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். சூரியனுடைய சுழற்சியும் சந்திரனுடைய சுழற்சியிலும் ஒரு மேல் வட்டத்திலையும் நீள் வட்டத்திலையும், அதாவது அந்த மேலே கீழே வந்து அவங்களோட இன்டர்செப்ட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அவங்க வந்து தன்னை தானே வெட்டி கொள்ளக்கூடிய அந்த பகுதி, அதைத்தான் நம்ம வந்து முன்னோர்கள் ராகு கேது அப்படின்னு ஸ்புடம் செய்தார்கள். இந்த ராகு கேது எதுவரை இருக்கின்றதோ அதுவரை ஆர்பிடரி ஃபோர்ஸ் ஆனது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அறிஞர்கள். அந்த வகையில் இந்த ராகு கேது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகம். இந்த ராகு கேதுவனுடைய நம்மளுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. முதல்ல ஒருத்தருக்கு வந்து ராகு கேதுவனுடைய அனுகிரகம் இருந்தால்தான் குலதெய்வத்தினுடைய அனுகிரகமே அவங்க பெற முடியும். அதே மாதிரி வந்து ஒரு தெய்வ வழிபாடு செய்யணும், அதுக்கும் வந்து இந்த ராகு கேதுவுடைய அனுகிரகம் வேணும். எதிரிகளினுடைய தொல்லைகளை போக்குறதுக்கும் இந்த ராகு கேதுவுடைய அனுகிரகம் வேணுங்க. அதே போல் நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கள், அவங்க அதனால் ஏற்படக்கூடிய திருப்திகள், அதுவுமே ராகு கேதுனுடைய அனுகிரகமானது வேணும். அதனால் ராகு கேது ஒருவருடைய ஜாதகத்தில் சரியாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் சரியாக கிடைக்காது. இந்த ராகு கேது சரியாக ஒரு இடத்துல இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு எந்த குலதெய்வத்தை அப்படின்னே தெரியாமலே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு தெய்வத்தையே அவங்க ஸ்வீகரிச்சுட்டு பெருமாள் தாங்க எங்கள் குலதெய்வம், இந்த சாமி தான் எங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி அவங்க கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுமாரி இந்த ராகு கேது ரொம்ப முக்கியமான கிரகம். அது மட்டும் இல்லை, பித்ரு தோஷங்கள் இருக்குது, அதெல்லாம் நிவர்த்தி செய்துக்கணும் அப்படின்னாலும் ராகு கேதுடைய அனுகிரகம் வேணும். கர்மவில்லை தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடியது. ஒரு மனுஷனுக்கு இந்த பிறவி பயனை முடித்து கொண்டு இறைவனுடைய அந்த கமலார விந்தத்தை அடைகிறாங்க இல்லைங்களா, அதுக்கு மோட்ச சாம்ராஜ்யம் பேர். திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவன் அடி சேராதார் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நம்ம அந்த இறைவனுடைய கமலார விந்தத்தை பரிபூர்ணமாக அடைய வேண்டும் அப்படின்னா அதற்கு வந்து இந்த ராகு கேதுவினுடைய அனுகிரகம் வேண்டும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஜாதகத்தில் பன்னெண்டில் கேது இருந்தாலே அவங்க என்ன சொல்லுவாங்க ஜாதகர் அப்படின்னா, இது மோட்ச ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த ராகு கேது தான் முக்கியமான சிக்னிஃபிகண்ட். ஒரு மனிதனுக்கு மோட்சம் கிடைக்குதா, அந்த மனிதனுக்கு ஒரு மோட்ச சாம்ராஜ்யமான ஒரு பலன் இருக்காங்கிறத சொல்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒருத்தவனுக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகளிலிருந்து நிவர்த்தி செய்யக்கூடியது, கண்திருஷ்டி தோஷத்தை போக்கக்கூடியது, வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை தரக்கூடியது, வெளிநாடுகள் போகிறது, கடல் கடந்து போகிறது, அதே மாதிரி வந்து வேற்று மொழி பேசக்கூடிய நபர்களால் வந்து நமக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துறது, நிறைய லாங்குவேஜ் ஸ்கில் வளர்ந்து கொள்வதற்கு. ஒருத்தவங்களுக்கு ஒரு கோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோத்திரம் அப்படின்னு ஒரு மகரிஷியினுடைய பேரை சொல்லி இந்த கோத்திரத்தை சார்ந்தவன் ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா. அவர் அந்த கோத்திர மகரிஷியினுடைய அனுகிரகத்தை தரக்கூடியவர் இந்த ராகு பகவான். அதனால் இவ்வளோ பெரிய நிறைய நல்ல பலனை தரக்கூடியவங்க இந்த ராகுவும் கேதுவும். அதனால் அவங்களுடைய இந்த பயிற்சியானது இருக்குங்க. இதனால் வந்து என்னென்ன பலன்கள் யாரா இருக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சிம்ம ராசியாகிய உங்களுக்கு இப்போ இந்த ராகு கேதுவனுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குங்கிறத நல்லா விரிவாக பார்ப்போங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா ராகுவும் கேதுவும் ரொம்ப ஒரு கொஞ்சம் பாப கிரகம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே சிம்ம ராசிக்கு சனி பகவான் ஆகட்டும், அதே போல் ராகு கேதுவாகட்டும், இது கொஞ்சம் சரியற்ற கிரகங்கள் தான் மூணுமே. எதனால் அப்படின்னா சூரியனுடைய கிரகணங்களாகட்டும் அல்லது வந்து சந்திரனுடைய கிரகணமாகட்டும், இதில் எல்லாமே முக்கியமான ஒரு ரோல் வந்து ராகுவும் கேதுவும் ஏற்படுறது. பொதுவாகவே இந்த ராகு கேது இந்த சூரியன் சந்திரன் இதை ஒரு அமைப்பு ஒரே கோட்டில் இருந்ததுன்னா அதற்கு கிரகண அமைப்பு அப்படிங்கிறது வந்துருங்க. உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். ராகு ஒரு கட்டத்தில் இருக்குது, கேது அதற்கு நேர் எதிர்கட்டம், சம கட்ட சம கட்டத்தில் தான் இருக்கும், சம சப்தமத்தில் தான் இருக்கும். அப்போது இந்த ராகுவுடன் சூரியன் இருந்து அல்லது கேதுவுடன் சந்திரன் இருக்கு, அல்லது ராகுவுடன் சந்திரன் இருக்கு, கேதுவுடன் சூரியன் இருக்கு, இப்படி இருக்குன்னு வச்சுக்க. இந்த நாலு கிரகமும் ஒன்றா இருக்கு அப்படின்னா எதிர் எதிரில் சூரியன் சந்திரன் இருந்து ராகுவோட சேர்ந்து இருந்ததுன்னா அதற்கு சந்திர கிரகணம் அப்படின்னு பேருங்க. அது சந்திர கிரகணத்திற்கான அமைப்பை கொடுத்துரும். இப்போ அதே மாதிரி தான் ராகுவும் கேதுவும் எதிர் எதிர இருக்கு. இதுல ராகுவுடன் சூரியனும் சந்திரனும் சேர்ந்துருக்குன்னு வச்சுப்போம், இல்ல கேதுவுடன் சூரியனும் சந்திரனும் சேர்ந்துருக்குன்னு வச்சுப்போம். இது அப்படியே என்னவா மாறிடும்னா சூரிய கிரகணத்திற்கான அமைப்பாக மாறிவிடும். இப்படி வச்சுதான் நம்ம வந்து சூரியனை கிரகணத்தையும் சந்திர கிரகணத்தையும் ஸ்புடம் பண்ண முடியுங்க. இப்போ ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ சிம்ம ராசிக்கு வந்து ராகு கேதுவினுடைய அமைப்புங்கிறது கிரகணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால சூரியனுடைய ஆதிக்கம் கொண்டவங்க சிம்ம ராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த ராகு கேதுங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகம். அதாவது நல்லவனை கூட பகைச்சிக்கலாம், கெட்டவனை ரொம்ப பகைச்சிக்க கூடாதுன்னு அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
அது மாதிரி இந்த ராகு கேது இப்போ எங்க வரார் சிம்மராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமசப்தமத்திற்கு வராரு. யாரு? முதல்ல ராகு வராரு. உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு கேது வராரு. சரி, இதனால என்னங்க விஷயம் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா முதல்ல ஒரு நல்ல விஷயம் இருக்கு. என்னன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருந்தக்கூடிய ராகு பகவான் ரொம்ப கெடுபலனை கொடுத்திருப்பார், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுத்திருப்பார், தேவையற்ற பண விரயங்களை கொடுத்திருப்பார், குடும்பத்தில் செலவுகளை அதிகப்படுத்தி விட்டுருப்பார், தன வரவுகளில் கொஞ்சம் தடையை கூட கொடுத்துருப்பார். ஆனால் இப்போ அப்படியே மாறுதுங்க உங்களுக்கு. அதனால் ஏழாம் பாவத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை கொடுப்பாரு. ஏழாம் பாவம் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு கவனிச்சிங்க அப்படின்னா, பார்ட் டைம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம், அல்லது ஒரு பிஸ்னஸ் மெயின் ஸ்ட்ரீமிங்காக ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு சின்னதாக ஒரு ஒரு ஸ்மால் ஸ்கேலில் ஒரு சின்னதாக ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பித்து ஒரு யூனிட் தொடங்கி இதை பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுறீங்க இல்லையா? ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துவங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் உங்களுடைய மெயின் பிஸ்னஸை தாண்டி வளரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடும். அது வந்து இதை விட அதில் பொருளில் நிறைய டிரான்சாக்ஷன் இருக்கும், நிறைய தேவைகள் ஏற்படும், அதை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதை வந்து வே வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க விட்டுட்டு அந்த பிஸ்னஸுக்குன்னு இறங்கிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையைத்தான் இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ராகு பகவான் ஏற்படுத்துறாரு. இதுல ஏழுல இருக்கிறதுனால என்னங்க இவ்வளவு நன்மை அப்படின்னா, இதுல கூடுதலா நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா குரு பகவான் பதினொன்னாம் பாவத்துல இருந்து அவரை பார்க்கிறாரு, உங்களோட ஏழாம் பாவத்தை. அதனால உங்களுக்கு அமக்கலமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி தராரு, குடும்பத்துல நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தராரு. ஏழாம் பாவங்கிறது கலத்திரஸ்தானம், கலத்தரம்ங்கிறது வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைவருக்கும் நல்லா பரஸ்பரம் நல்லா அன்பு ஏற்படுறது. கல்யாணம் ஆகாம ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கீங்களா? கல்யாணம் இந்த சமயத்துல நிச்சயமா முடிஞ்சிருங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ கல்யாணம் கைகூடி வரக்கூடிய காலம் நெருங்கி விட்டது. அதே போல ஜென்மஸ்தானத்திலே கேது வராரு, அதுல மட்டும்தான் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் செலவை ஏற்படுத்தலாங்க அவரு. அதனால அதே போல உடல் ஆரோக்கியத்திலேயே நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஜென்மத்துக்கு கேது வர்றதுனால தேவையற்ற உணவு பொருட்களை தவிர்க்கிறது உங்களுக்கு மிக அவசியம். அதனால உடன் உணவு ஒவ்வாமை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுல மட்டும் நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்மராசிக்காரங்க. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வரக்கூடிய அந்த புதன் திசை இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப காலந்தள்ளி தான் வரும். சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா எண்பது வயசுக்கு மேலே தான் இந்த புதன் தசை வரும். இந்த புதன் தசைங்கிறது ரொம்ப முக்கியமான தசை. ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ணுறது, ஒரு விஷயத்தை கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மையாகட்டும், அது எல்லாமே உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்காரோ அதை வச்சு தான் சிம்மராசிக்காரங்களுக்கு நிர்ணயம் பண்ணணும். ஏங்க புதன் இப்படி முக்கியம்னு சொல்லி சொல்றீங்கன்னா, நல்லா பாருங்க, உங்க ஜாதக கட்டத்தில் இரண்டாம் பாவத்துக்கும் பதினொன்னாம் பாவத்துக்கும் உடையவர் புத பகவான். உங்களுடைய ஜாதகத்தை வேணா எடுத்து வச்சு பாருங்க நான் சொல்றப்ப.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு சந்திரா லக்னப்படி உங்களுடைய இரண்டாம் பாவம் உங்களுடைய பேச்சாகட்டும் உங்களுடைய குடும்பஸ்தானமாகட்டும் அதற்குடையவர் புத பகவான். பதினொன்னாம் பாவம் அதாவது உங்களுடைய தொழில் வளர்ச்சிகள், நல்ல லாபம் கைகூடுறது, நல்ல அபிவிருத்திகள் ஏற்படுறது எல்லாத்திற்குமே புத பகவான் தான் காரணம். சரிங்க, அவருடைய திசையில இதெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா அந்த புதன் திசை எப்போ வரும்னு உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்களேன். அது என் தொண்ணூறு வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு புதன் திசையே வரும். அப்போ நான் என்ன தாங்க பண்றது, அப்போ எப்போ தாங்க இந்த நல்ல பலன் அனுபவிக்க முடியும்னா உங்களுடைய புதன் நட்சத்திரத்தில் எந்த கிரகங்கள் உங்களுக்கு இருக்கோ அது உங்களுக்கு புதன் தசையை ஒருவேளை தரலாம். அதுவும் சரியானபடி வரலன்னா இப்போ உள்ள காலகட்டம் இருக்கு இல்லையா, இப்போ உள்ள காலகட்டம் புதனினுடைய வீட்டில் இருந்து குரு பகவானினுடைய பார்வை. இப்போ புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த புதனினுடைய தன்மையை உங்களுக்கு தராரு. புதன் தசை என்ன செய்யுமோ அதை உங்களுக்கு செய்கிறாரு. சரி, புதன் தசை வேற என்ன செய்யும் அப்படின்னா உங்களுடைய தனி ஜாதகத்துல புதன் எந்த இடத்துல இருக்காரோ அதற்கான நன்மையையும் அவர் செய்வார். அதனால சிம்மராசிக்காரங்க ஒரு தடவை உங்களுடைய தனி ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இப்போ புதனினுடைய தசை எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல வீரியத்தை ஒரு நல்ல பலாபலனை தருமோ அந்த வீரியத்தை இப்போ இந்த ராகு கேதுனுடைய பயிற்சி, குருவினுடைய பலன், குருவினுடைய பார்வை என குரு பார்த்தால் கோடி நன்மை, அந்த கோடி நன்மைகளும் கிடைக்குது. இதில் இன்னொன்று குறிப்பிடப்பட்டு உங்களுக்கு கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் புதன் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தார்னா கொஞ்சம் பலன் கொஞ்சம் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக இந்த சமயத்தில் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது குரு பகவான் தான், அவருடைய பார்வை தான். லாப குரு இருக்கார். இதில் என்னங்க குரு பயிற்சி பலனையும் சேர்த்து சொல்றீங்க, ராகு பயிற்சி தானே அப்படின்னு நினைக்கலாம். ஒரு கிரகத்தை வைத்து மட்டும் நம்ம ஒரு பலனை சொல்லிட முடியாது. ஏன்னா எல்லாமே ஒரு ஒரு பக்கம் உங்களை இழுக்குது. அப்போ எந்தெந்த பலன் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும், எந்தெந்த பக்கம் தீமைகள் அதிகமாக கிடைக்குங்கிறதை சேர்த்து தான் நம்ம பலனை பார்த்துக்கணும். அதனால் குரு பலன் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குது. இந்த காலம் உங்களுக்கு ஒரு நல்ல பொற்காலமான காலமாக சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குது. முக்கியமாக இந்த சமயத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய கர்ம வினதேசத்தை போக்குவார். பிரதோஷம் பிரதோஷம் வில்வத்தினாலே சிவபெருமானுக்கு திரிதலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் ச திரியாயுதம் திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏகவில்வம் சிவார்ப்பணம் அப்படின்னு அர்ச்சனை பண்ணி வாங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ நம்ம அந்த ராகு கேது பெயர்ச்சியை பார்க்குறோம். இதில் கூடுதலாக அந்த குருவினுடைய ஸ்புடம் சனியினுடைய ஸ்புடம் பண்ணும்போது நீங்கள் நினைக்கலாம், என்ன சனி பகவானை வந்து இவர் வந்து காலபுருட தத்துவத்தில் கும்பராசியில் இருக்கிறத வச்சு மாதிரியே சொல்கிறாரு, சனி பயிற்சி ஆயிடுச்சுன்னு இப்போ எல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னா சனி பயிற்சி கிடையாதுங்க. இந்த வருஷம் வாக்கிய முறைப்படி கவனிச்சிங்கன்னா மார்ச் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம்தான் சனி பயிற்சி நடக்குதுங்க.
அதனால் சனி பெயர்ச்சி வாக்கிய முறைப்படி அடுத்த வருஷம்தான் நடக்குது. அதனால தான் நம்மளும் எந்த இதுலேயுமே சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் அப்படின்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை. வாக்கிய முறைப்படி தான் இந்த குரு பெயர்ச்சி ஆகட்டும், சனி ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், எல்லா விதமான பலன்களையும் நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதனால் சனி பெயர்ச்சி இப்போ சனி பகவான் வந்து கும்பராசியிலே தான் இருக்கிறார். அதனால் உங்கள் ராசிக்கு அது எத்தனாம் இடமோ அதை வச்சு தான் நம்ம அதையும் சேர்த்து நம்ம பலன்களை சொல்லிட்டு இருக்கோம். கூடுதலாக வந்து இப்போ அடுத்த வருடம் தான் மாறுறாரு. நாம மட்டும் இதை சொல்றோம்னா கிடையாது. திருநள்ளாறு சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக க்ஷேத்திரம் திருநள்ளாறு ஆகட்டும், அதே போல சூரிய பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலாகட்டும், சந்திர பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய திங்களூர் க்ஷேத்திரமாகட்டும், செவ்வாய்க்குன்னு இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலாகட்டும், புத பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், குரு பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக க்ஷேத்திரம் ஆலங்குடி, திட்டை, திருச்செந்தூர் ஆகட்டும், அதே மாதிரி சுக்கிரனுக்கு இருக்கக்கூடிய கஞ்சனூர் ஆகட்டும், ராகு பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய திரு நாகேஸ்வரம் ஆகட்டும், கேது பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய கீழப்பெரும்பள்ளம், அதே போல திருவண்ணாமலை, பல பல திவ்ய க்ஷேத்திரங்களில் எல்லாவற்றிலுமே ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஆகட்டும், சனி பெயர்ச்சி எல்லாமே வாக்கிய முறைப்படி தான் கொண்டாடுறாங்க. வாக்கிய முறைப்படி அனுஷ்டானம் செய்வதே நமக்கும் சாலச் சிறந்தது, நன்மைகளை பயக்கும். அதனால நாமும் வந்து வாக்கிய முறைப்படி அனுஷ்டானத்தை செய்வோம், நவக்கிரகங்களினுடைய அனுகிரகத்தை பெறுவோம். சிவாய நமஹ.